நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
நான் முன்வைக்க விரும்புகிற இரண்டு செய்திகளில் ஒன்று சிந்து சமவெளி பற்றியது, இன்னொன்று Keezhadi பற்றி சிலப்பதிகாரத்திலிருந்து எனக்கு எழுகிற ஐயம் பற்றியது. இங்கே வருகை தந்திருக்கிற குடந்தையை சார்ந்த எங்கள் அமைப்பினுடைய தோழர் பேராசிரியர் ஆரோக்கியராஜ் அவர்கள் கீழே பேசிக் கொண்டிருக்கிற போது ஒன்று சொன்னார். நாம் Keezhadi யில் தோண்டுங்கள் என்கிறோம், அரசு தோண்ட மறுக்கிறது. கதிராமங்கலத்தில் தோண்டாதீர்கள் என்கிறோம், அரசு தோண்டி கொண்டிருக்கிறது. எதை செய்யாதீர்கள் என்கிறோமோ அதை செய்கிறது, எதை செய்ய வேண்டும் என்று கேட்கிறோமோ அதை செய்ய மறுக்கிறது என்று தெளிவாக சொன்னார். முதன் முதலில் தமிழர்களினுடைய தொன்மை வரலாறு இங்கே நாம் பார்த்த ஆவண திரைப்படத்தில் பார்த்ததைப் போல, பேராசிரியர் கருணானந்தம் சொன்னதைப் போல, சிந்து சமவெளியிலிருந்துதான் பல்வேறு செய்திகள் நமக்கு வந்தன. இதிலும் ஒரு முரண் என்ன என்றால், தமிழர்களினுடைய வரலாற்று தொன்மை முதன் முதலில் லண்டனிலிருந்து வெளிவந்த இதழில் தான் வெளியிடப்பட்டது. அது 1924வது ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் நாள் த லண்டன் டைம்ஸ் என்கிற அவர்களினுடைய இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் என்கிற இதழில் அது வெளியாயிற்று. ஜான் மார்ஷல் அவர்கள் எழுதிய அந்த கட்டுரை அதுதான் முதல் வெளிச்சம். அவர் கொடுத்திருந்த தலைப்பே அதுதான், the first light on a forgotten civilization, long forgotten civilization என்பதுதான் அதனுடைய தலைப்பு. நெடுநாள்களாக மறக்கப்பட்டுவிட்ட ஒரு நாகரிகத்தின் மீது பாய்கிற முதல் வெளிச்சம் என்று அந்த தலைப்பை அவர் கொடுத்திருந்தார். அதிலே அவர் தந்த செய்திகள் இங்கே நண்பர்கள் சொன்னது போல, பானர்ஜி மொஹஞ்சதாராவிலும் ராம்தயாள் ஷாஹினி ஹரப்பாவிலும் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். 14 ஆண்டுகள் நடந்ததற்கு பிறகும் அந்த ஆய்வு தொடர்வதற்கு வெள்ளைக்கார அரசு அனுமதித்தது. இங்கே நம் நாட்டில் 110 ஏக்கரில் Keezhadi யில் ஆய்வு நடத்துவது என்று முடிவாகி 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக அந்த ஆய்வு நிறுத்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த இடமே சுவடு தெரியாமல் மூடப்பட்டிருக்கிறது. நானும் எங்கள் பேரவையினுடைய மதுரை நெல்லை தோழர்களும் அந்த இடத்திற்கு போனபோது வெறும் தென்னந்தோப்பு மட்டும்தான் இருந்தது. இருந்த இடமோ சுவடுகளோ எதுவும் இல்லாமல் அங்கே மூடப்பட்டிருக்கிறது. அது உள்நோக்கமுடையதாக இருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அன்றைக்கு நடந்த அந்த ஆய்வு 24இல் வெளியிடப்பட்ட அந்த செய்தி ஏறத்தாழ கிமு 3000-இலிருந்து தொடங்கி தமிழர்களினுடைய வரலாற்று நிகழ்வுகளை, அவர்கள் பயன்படுத்திய பொருள்களை நமக்கு எடுத்து காட்டிற்று. அதில் இன்னொரு செய்தி என்ன என்றால், ஜான் மார்ஷல் எழுதிய அந்த கட்டுரை 24 செப்டம்பரில் வெளிவந்தது. அதே இதழில் அக்டோபர் முதல் வாரத்தில் சிட்னி ஸ்மித் எழுதியிருக்கிற the new links between India and Babylonia என்கிற ஒரு கட்டுரை வெளியாயிற்று. இந்த இரண்டு கட்டுரைகளையும் ட்ரவுட்மென் அவர்கள் தன்னுடைய நூலில் அப்படியே தந்திருக்கிறார். ட்ரவுட்மென் நாம் அறிவோம், திராவிட சான்று என்கிற நூலை தந்தவர், த டிராவிடியன் ப்ரூஃப் என்கிற நூலை தந்தவர். தமிழில் அது வெளிவந்திருக்கிறது. அவர்தான் தாமஸ் ட்ரவுட்மென் தான் ஆரியன் debate என்று ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதில் இந்த சிந்து சமவெளி பற்றிய செய்திகளை அப்படியே தந்திருக்கிறார். எனவே இந்தியாவுக்கும் பாபிலோனியாவுக்கும் இருந்திருக்கக்கூடிய தொடர்புகள், அந்த கட்டுரைகளினுடைய சாரம் என்ன என்றால், இவை அனைத்தும் ஏறத்தாழ இன்றைக்கு அந்த இரண்டு ஊர்களும் மொஹஞ்சதாராவும் ஹரப்பாவும் எங்கே இருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். பஞ்சாபிலும் சிந்துவிலும் இருக்கின்றன, அல்லது இன்னமும் தெளிவாக சொன்னால் பாகிஸ்தானில் இருக்கிறது. பகத்சிங் பிறந்த ஊரே பாகிஸ்தானில் தான் இருக்கிறது. நான் பகத்சிங் பிறந்த ஊரை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று சண்டிகார் போனதற்கு பிறகுதான் அவர் பிறந்த லாகூர் இன்றைக்கு பாகிஸ்தானிடம் இருக்கிறது, அந்த எல்லை இந்திய எல்லையை தாண்டி இருக்கிறது என்று புரிந்தது. எனவே அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற அந்த செய்திகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் தென்கோடிக்கு தொடர்புடையன என்பதுதான் அந்த ஆய்வினுடைய மிகப்பெரிய செய்தி. அதற்கு பிறகுதான் அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், இன்னமும் 2005 தொடங்கப்பட்ட பல ஆய்வுகளினுடைய அறிக்கைகளும் வெளிவரவில்லை. நாம் இவற்றையெல்லாம் கேட்கவில்லை என்று சொன்னால் இனி கேட்காமலேயே போய்விடுவோம் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சில நல்ல முன்னேற்றங்களை நான் குறிப்பிட வேண்டும். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இந்த Keezhadi பற்றி பேசப்பட்டிருக்கிறது. ஏன் Keezhadi யினுடைய பொருள்கள் எல்லாம் கர்நாடகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன என்று எதிர்க்கட்சி தலைவர் கேள்வியை முன்வைக்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அது அந்த கார்பன் டெஸ்ட் என்பதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏன் அதை தமிழ்நாட்டிலேயே வைக்கக்கூடாது? நாம் பார்த்தோம், அயோத்தியிலே கண்காட்சிக்கு 151 கோடி ரூபாயை செலவழிக்கிற அரசு இந்த சோதனைகளை ஏன் தமிழ்நாட்டிலேயே நடத்தக்கூடாது, எதற்காக கர்நாடகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டபோது தமிழகத்திலேயே நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம் என்று தமிழக அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள், நாளை காலையில் உயர்நீதிமன்றத்தில் மறுபடியும் இந்த Keezhadi வழக்கு வருகிறது. எனவே Keezhadi பேசப்படுகிற ஒரு பொருளாக இருக்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் என்பது ஒரு சிறிய அரங்கத்தில் நடப்பதாக இருந்தாலும் தமிழகம் முழுவதும் ஊடகங்களின் மூலமாக செய்திகள் சென்று சேரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. வருகிற 26ஆம் தேதி சென்னை காமராஜர் அரங்கத்தில் தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் ஒரு நாள் கருத்தரங்கம் Keezhadi தொடர்பாக நடைபெற இருக்கிறது. அதிலும் நாம் அனைவரும் கலந்து கொள்வோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தொடர்ச்சியாக இந்த Keezhadi ஆய்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்துவோம். இங்கே சொல்லப்பட்ட செய்தி, அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அதனுடைய தொல்லியல் ஆய்வாளர், இன்றைக்கு அசாமிலே கவுஹாத்திக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். கவுஹாத்திக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்பது பெரிய செய்தி இல்லை. அங்கே என்னவாக மாற்றப்பட்டிருக்கிறார்? அவர் ஒரு தொல்லியல் ஆய்வாளர். இப்போது அவர் அங்கே இருக்கிற ஒரு மியூசியத்தினுடைய கண்காணிப்பாளராக மாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய தொல்லியல் ஆய்வாளர். ஏன் அவருக்கு இந்த தண்டனை? தமிழகத்தின் வரலாற்றை உலகுக்கு சொல்ல முயன்றதற்காக இந்த மத்திய அரசு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கும் என்றால் இதனை எதிர்த்து தமிழர்கள் கிளர்ந்து எழ வேண்டும் என்பதும் வெறும் ஆய்வு, வெறும் ஆராய்ச்சி என்பது மட்டுமல்ல, மக்களை சந்திப்பதும் களத்தில் நிற்பதும் நம் போன்ற அமைப்புகளுக்கான அடிப்படை தேவைகள் என்பதால் தமிழர்களினுடைய வரலாற்றை வெளியிட வேண்டும் என்கிற வலியுறுத்தலுக்காகவும் இந்த அரங்கம் நடைபெறுகிறது. அடுத்ததாக நான் சொல்ல வருகிற இரண்டாவது செய்தி ஒன்றே ஒன்றுதான். ஆய்வாளர்கள் பல்வேறு துறை சார்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து சிந்திக்கிற போதுதான் பல புதிய செய்திகள் வரும். எனவே ஆய்வாளராக மட்டுமின்றி ஒரு தமிழ் இலக்கிய மாணவனாக எனக்கு எழும் ஐயம் ஒன்றை அவர்கள் முன்னிலையில் வைக்க வேண்டும் என்று கருதுகிறேன். ஐயா புலவர் வெற்றியழகன் போன்றவர்கள் அரங்கில் இருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு செய்தியை எடுத்து வைத்து அந்த செய்தி எனக்கு ஏற்படுத்தி இருக்கிற ஐயத்தை உங்கள் முன்னால் நான் கூறுகிறேன். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் பூம்புகாரிலிருந்து மதுரைக்கு நடந்து வந்த பாதை உட்பட அனைத்தையும் இளங்கோவடிகள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர்கள் எப்போது புறப்பட்டார்கள், எப்போது வந்து சேர்ந்தார்கள், எத்தனை இரவுகள் நடந்தார்கள் என்பதையெல்லாம் சிலம்பு சொல்லுகிறது. ஒரு இரவு பொழுதிலேதான் அவர்களின் பயணம் தொடங்குகிறது. இரவுக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். எப்படி காத்திருக்கிறார்கள் என்பதை இளங்கோவடிகள் சொல்லுவார். கொடுங்கோல் அரசின் குடிமக்கள் போல, கொடுங்கோல் அரசில் இருக்கிற குடிமக்கள் இவன் எப்போது ஒழிவானோ என்று காத்திருப்பார்களே, அப்படி இந்த கதிர் எப்போது சாயும் என்று காத்திருந்து கதிர் மறைந்ததற்கு பிறகு அவர்களின் பயணம் ஒரு இரவில் தொடங்குகிறது. முன்னை நாள் இரவுகளைப் போல அவர்கள் தொடர்ந்து நடந்தார்கள் என்று செய்தி வருகிறது. பிறகு ஓர் இடத்தில் வந்து நின்று, இதுதான் நாம் வரலாற்று ஆய்வுக்கு உதவுகிற இடம், அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிற பாதை ஏறத்தாழ நீங்கள் சிலம்பை தொடர்ந்து கவனித்து படித்தால் அது பூம்புகாரில் தொடங்கி தஞ்சை, புதுக்கோட்டை, திருப்பத்தூர், மேலூர் தாண்டி ஒத்தக்கடையும் தாண்டியதற்கு பிறகு இன்றைய மதுரை வந்துவிடும். ஆனால் சிலம்பில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, மதுரை இன்னமும் எவ்வளவு தூரம் என்று கேட்கப்படுகிறது. அப்போது சொல்லப்படுகிற பதில், புலவர் நாவில் பொருந்திய நிவப்பின் பொதியில் தென்றல் போலாது இங்கு மதுரை தென்றல் வருவது காணீர் என்று சொல்லுகிறார்கள். இன்னமும் 10 கிலோமீட்டர் மதுரையிலிருந்து வருகிற தென்றல், இது பொதிகையிலே இருந்து வருகிற தென்றல் இல்லை, மூலிகையின் மணத்தை அள்ளி வருகிற தென்றல் இல்லை. சந்தனத்தை அகிலை நறுமணத்தில் நனைந்து பூக்களினுடைய பல்வேறு வகை பூக்களில் மணத்தில் கலந்து அடுக்களை வாசத்தில் ஊடுருவி வந்து சேர்ந்திருக்கிறது மதுரை தென்றல் வந்தது காணீர் என்று சொல்லுகிற போது நீங்கள் எண்ணி பார்க்கலாம், இன்றைக்கும் மதுரையிலிருந்து தான் தோழர்கள் வந்திருக்கிறார்கள். ஒத்த கடையிலிருந்து வடக்கில் போனால்தான் மதுரை, மேற்கில் போனால்தான் மதுரை. ஆனால் அங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், கதிரவன் இவர்கள் சென்ற திசைக்கு எதிர் திசையில் சாய்ந்தான். சென்ற ஞாயிற்று செஞ்சுடர் அமையத்து கன்று குரல் ஆவின் கனைகுரல் இயம்ப என்கிற இரண்டு வரிகள் வெறும் இலக்கிய நயத்துக்காக அல்ல, வரலாற்று செய்திக்காக சொல்லுகிறேன். அவர்கள் மதுரையை சென்றடைந்த நேரம் எது, சென்ற திசை எது என்கிற இரண்டையும் இந்த இடத்தில் இளங்கோவடிகள் சொல்லுகிறார். அந்த ஞாயிறு எதிர் திசையில் சென்று அமைய இவர்கள் இந்த திசையில் பயணம் போனார்கள். எந்த நேரத்தில் என்றால், காலையில் மேய்ச்சலுக்கு போன மாடுகளெல்லாம் திரும்பி வந்து தன் கன்றை பார்த்து கனைகுரல் இயம்பும் வேளையில் வந்தார்கள். எனவே ஒத்தக்கடையிலிருந்து மதுரைக்கு உள்ளே இன்று நாம் எதனை மதுரை என்று சொல்லுகிறோமோ அந்த மதுரையிலே இருந்து அவர்கள் கிழக்கில் நடந்தார்கள் என்றால் அந்த கிழக்கில் தான் இந்த Keezhadi இருக்கிறது. இந்த Keezhadi என்பது மிகச் சரியாக மதுரையிலிருந்து கிழக்கில் இருக்கிறது. இன்னமும் சற்று தாண்டி போனால் மானாமதுரை வந்து சேரும். மதுரையிலிருந்து நேர் கிழக்கு திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, மானாமதுரை. சிலைமான் என்கிற ஊருக்கு அருகில் தான் இந்த Keezhadi இருக்கிறது. மிகப்பெரிய அரண்மனைகள் அன்றைக்கு அங்கு இருந்திருக்க கூடும். 110 ஏக்கரை தோண்டி எடுத்தால் பழைய சங்ககாலத்து மதுரையை நம்மால் மறுபடியும் பார்க்க முடியும் என்கிற செய்தி மிக பெரியான செய்தி என்று நான் கருதுகிறேன். எனவே அந்த Keezhadi இருக்கும் திசை, கோவலன் கண்ணகி நடந்த திசை இரண்டையும் வைத்து பார்க்கிற போது அது பழைய சங்ககால மதுரை அதுவாகத்தான் இருக்குமா என்கிற ஐயத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கிறேன்.